நான் பேராறு கந்தளம் முதலாங்கொலனி பேராத்தருவிலேருந்து தான் பேசுகிறோம். எங்களோட தோட்டம் துறவெல்லாம் அப்படியே குரங்கு வந்து தின்னுது. இரவையில் யானை வந்து அழிச்சிது, பகலையில் குரங்கு அழிச்சிது. ஆனபடினாலே இந்த தேங்காய்க்கு விலை அதிகரித்து இந்த குரங்கால தான். இல்லாட்டி எதுவும் இந்த இப்படி விலைவாசியாக போகாது இந்த தேங்காய்க்கு. இல்லை 200 ரூபா விற்கிற தேங்காய் 50 ரூபாய்க்கு வேண்டி திண்டு 50 ரூபாய்க்கு நாங்கள் விற்று திண்டு அப்படியா கொஞ்சம் தேங்காவை இந்த குரங்கும் யானையும் வந்து வந்து கஷ்டப்படுத்தி இப்போ தின்றதுக்கும் வழி இல்லை. அப்படி இருக்கக்குள்ள நீங்கள் இதுக்குள்ள அதிகாரிகள் எதுண்டாலும் ஒன்று செஞ்சு இந்த யானை தொல்லையே இந்த குரங்கு தொல்லையையும் நீங்கள் கட்டுப்படுத்துங்க. இல்லாட்டி எங்களுக்கு மித்தம் கஷ்டம், எங்களோட வாழ்வாதாரம் மித்தம் அடிபட்டுட்டுருச்சு, தின்றதுக்கு வழி இல்லை. அதை விற்று தான் நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஒன்று ரெண்டு இல்லை, தேங்காய் வேணுமா, புளியம்பழம் வேணுமா, கொய்யாப்பழம் வேணுமா, மாம்பழம் வேணுமா, வந்து பாருங்கள். உங்கள் நாங்கள் பொய் சொல்லல, உண்மையான உங்களோட கண்ணால் இதுக்கு அதிகாரி போடுங்க. போட்டு இந்த அதிகாரி மேலே வந்து எவ்வளோ தோட்டம் இருந்துச்சு, எவ்வளோ துறவு இருந்துச்சு, எவ்வளோ தென்னம்புள்ள இருந்துச்சு, எவ்வளோ மாமரம் இருந்துச்சு, எவ்வளோ புளிய மரம் இருந்துச்சு வந்து வந்து உங்களோட கண்ணால் பாருங்கள். பார்த்து போட்டு தன்னாலே பெருமிச்சு விடுவீங்க. இந்த பெரிய தோட்டத்தை அழிச்சது உண்மையைத்தானே இது போல் செல்லுதல்னு சொல்லி. வெறும் பாலையும் பன்னாடையும் தான் இருந்துச்சு மரத்தில், வேறு ஒரு குறும்ப குஞ்சோ எதுவுமோ கிடையாது. அப்படியான நிலைமையில் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் உள்ள இதுக்குள்ள அதிகாரி ஒரு இந்த ஜனாதிபதி இந்த அதிகாரிமார்கள்ட்ட சொல்லி எங்களுக்கு ஒரு யானை இந்த குரங்கு வராமல், இந்த குரங்கு எங்கேருந்தாலும் பிடிச்சி கொண்டு போனால் காட்டில் விடுங்க, அங்கேயும் சாப்பாடு இருந்துச்சு தானே, அது ருசியான சாப்பாட்டை கண்டுக்கிட்டு மேலும் மேலும் பெருவுது ஒழிச்சு அது இல்லாமல் போகுதில்லை. எங்களுக்கு ஒன்றும் செஞ்சிக்கல ஏலா, எந்த வெடிலுக்கும் பயப்படுவதில்லை. வெடியில் வெடி வச்சா மட்டைக்குள்ள ஒழிச்சிக்கிட்டு எங்களுக்கு நிச்சயம் காட்டுது. பல்ல பல்ல காட்டுது, உன்னை கடிப்பேன் சொல்லி. அப்படி இந்த குரங்குகளை எங்களுக்கு மித்தம் அநியாயம் செய்யுது. வீட்டுக்குள்ளே வந்து பூருது, சீனியை வச்சலாம், சோத்து பானை வச்சலாம், கரைச்சட்டியை வச்சலாம், எல்லாத்தையும் தூக்கிட்டு ஓடுது இப்பெல்லாம் கண் மறைஞ்ச உடனே. இப்படியான கஷ்டத்தை தந்துக்கிட்டு இருந்துச்சு. இந்த குரங்கை முதலாவது இல்லாத்தாக்கித்தாங்க. யானை என்றாலும் ஒரு ஒரு சீசனுக்கு வருவது, இந்த குரங்கு டெய்லியாக வந்து அழிச்சிக்கிட்டே இருந்துச்சு. எங்களுக்கு ஒன்றும் மோசம் செஞ்சிக்கல இயலாது.